அப்போ என்ன நம்ம அத்தனை பேர் மனசுலேயே இருக்கணும் அப்படின்னா, இந்த எண்ணிக்கைகள் கீழே வரக்கூடாது. இதை நாம் எப்பொழுதும் பாதுகாக்க வைக்கிறதுக்கான ஒரே விஷயம் என்ன அப்படின்னா சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைப்பது தான். கண்களில் கண்ணை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு கண்ணு. பல நேரங்களில் நம்ம போய் கண்ணாடிக்கு பார்க்க போகிறோம், கண் பார்வை எப்படி இருக்குது, தூர பார்வை ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசில் வரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சர்க்கரையில் வரக்கூடிய பார்வை இழப்பில் கண் நரம்பு ரெட்டினா என்கிற நரம்புக்கு பின்னாடி இரத்த ஓட்டம் இருக்கும். அந்த இரத்த ஓட்டத்தில் லேசாக டேமேஜ் வர ஆரம்பிச்சுது, அதில் ஒரு குட்டி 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 புடைப்புகள், சிறு சிறு புடைப்புகள் அந்த நாளத்தில் வரும். மைக்ரோ அனியூரிசம்ஸ் அப்படிம்பாங்க. அந்த குட்டி குட்டி புடைப்புகள் வருவதை உங்கள் கண் மருத்துவர் பார்த்துட்டாங்கன்னா சர்க்கரை கட்டுப்பாடில் கண் நரம்பு பழுதாகலாம். ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், இந்த தூர பார்வை கிட்ட பார்வைலாம் கண்ணாடி போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒருவேளை ரெட்டினா டேமேஜ் ஆயிடுச்சு, அது பிரிந்து வந்து விட்டார் என்றால் பார்வையை யாராலும் இன்றைக்கு கொடுக்க முடியாது. அதோடு சேர்ந்து கொண்டு அதை வைத்து கொண்டே வாழ்வை ஓட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்றைக்கும் சாத்தியம். சிறுநீரகம் முழுதா செயலிழந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நூறு சதவீதம் சரியாக்கி என்னால் முழுமையாக போக முடியும் என்று யாராலும் இன்றைக்கு சொல்ல முடியல. சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் நேச்சுரோபதியிலையும் எல்லாத்திலையும் கட்டுப்பாட்டில் வைக்க தான் முடியுது. இன்னும் பழுதாகாமல் இன்னும் குறையாமல் வைத்துக் கொள்வதற்கு தான் பல உதவிகள் இருக்கே ஒழிய, ஆல்ரெடி குறைந்த விஷயத்தை மறுபடி சீராக்கி எங்கிட்ட ஆறு கிரியாட்டினின் வந்துருச்சு, பழையபடி நான் ஒன்று புள்ளி ஒன்றுக்கு கொண்டு வந்துடுவேன், இதுவரைக்கும் ஒரு அறிக்கையும் வந்ததில்லை. நான் ஐந்து இருக்கிறதா ஒரு மருந்துகள் கொடுத்து ஒரு நாலு, நாலு புள்ளி ரெண்டு இல்லை அஞ்சுலேருந்து ஆறுக்கு போகிறத கொஞ்சம் தாமதப்படுத்துது, அவை தான் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம், இந்த நோயை மீண்டும் நமக்குள் வராம தலைவிரித்து ஆடாமல் நம் அடுத்த தலைமுறைக்குள் வராமல் பார்த்து கொள்வது. ஆறில் ஒருவர், அவர்கள் சொல்லக்கூடிய கணக்கு, ஆறு புற்றுநோயாளிகளில் ஒருத்தர் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயினால் மட்டும் அந்த புற்றுநோயை பெற்றவங்க. நம்முடைய தாய் தந்தையர் தகப்பன் பா பாட்டி தாத்தா யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு புற்றுநோய் இருந்திருக்கலாம். இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு வரணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஜீன் அதை வைத்திருக்கும். நம்முடைய பாட்டிக்கு ஒரு கருப்பையில் ஒரு புற்றுநோய் இருந்திருக்கலாம், அதுக்காக பேத்திக்கு வரணும்னு கட்டாயம் கிடையாது. அந்த மரபணு இருந்தால் கூட நம்முடைய எதிர்ப்பாற்றல் சீராக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க கடந்துருவாங்க. ஆனால் அந்த பேத்தி ஒரு வேளை சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மரபணுவை அது தட்டி எழுப்பிடும். என்ன நடந்து கொண்டிருக்கிறது நம்ம அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்கள். ஜூன் ஏழாம் தேதி இந்த வருஷம், இப்போ என்ன ஜூலை இருபத்தி நாலு, சரியா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி ஜூன் ஏழுல இந்தியாவில் கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக ஒரு ஆய்வை நடத்தி லான்செட் என்கிற ஒரு பத்திரிகையில் ஒரு ஆய்வு கட்டுரையை வந்து சமர்ப்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், டாக்டர் மோகன் ஹாஸ்பிட்டல்னு தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான டயபெட்டிக் சென்டர். அவங்களுடைய குழுவை சேர்ந்த மருத்துவர் ஒரு பதினாலு ஆண்டுகள் தொடர்ந்து ஆய்வு செய்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேர், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேரில் ஆய்வு நடத்தி இந்திய அளவில் நடத்தப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு ஆய்வு. அந்த ஆய்வினுடைய பெயர் வந்து ஐசிஎம்ஆர் இந்தியா பி செவன் அப்படிதான் அந்த ஆய்வினுடைய அறிக்கை. ஐசிஎம்ஆர் தெரியும், இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம். அவர்கள் நடத்திய இந்த ஆய்வினுடைய பேர் வந்து ஐசிஎம்ஆர் இந்தியா பி செவன். அந்த ஆய்வு அறிக்கையில் ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அந்த தகவலை ஒட்டி தான் இந்த கட்டுரைக்கு நான் பெயர் வைத்தேன். இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு தலைப்புக்கு நான் பெயர் வச்சேன். எப்படியெல்லாம் சொல்லிட்டு வராங்கன்னா, சர்க்கரை வியாதி பதினோரு சதவீதம், பதினஞ்சு சதவீதம் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன், முப்பது சதவீதத்துக்கு மேலே இரத்த கொதிப்பு, முப்பது சதவீதம் இரத்த கொதிப்பு, பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே உடல் எடை கூடல், இன்னொரு பன்னெண்டு சதவீதம் வயிறில் மட்டும் தொப்பை நிறைய இருக்கிறவங்க, அடிப்போஸ் விசரல் ஒபிசிட்டி அப்படிம்பாங்க, வயிற்றுல மட்டும் ஒபிசிட்டி இருக்கிறது. இப்படி அத்தனை புள்ளிவிவரங்களையும் வைத்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நாம் விழித்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் நம்ம வந்து அதை சரியாக பார்க்காமல் கவனிக்காமல் இருந்தால் அதில் வரக்கூடிய இழப்பு எவ்வளவு பெரிய இழப்பை நாம் சந்திக்க இருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த கட்டுரை முடியுது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் முடிக்கும்போது மாநிலம் தழுவிய ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இதுக்கான எஃபர்ட்டை போடுங்க, ஸ்டேட் ஹெல்த் பாலிசிஸ் வந்து அதை ஒட்டி இருக்கட்டும் அப்படிங்கிறது அந்த கட்டுரையுடைய முடிவு. இதை உலகம் முழுக்க பார்த்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி தான் கனடாவிலிருந்து திரும்பினேன். கனடாவில் நான் கலந்து கொள்ள போன மாநாடு வந்து world non communicable disease two thousand twenty three அப்படிங்கிற ஒரு மாநாடில் பேசிவிட்டு தான் நான் வந்தேன். அது வந்து உலகம் முழுக்க இருக்கிற வளர்ந்த நாடுகள், வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் எல்லாவற்றினுடைய பெரிய இந்த சர்க்கரை வியாதியில் ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அரங்கம் அது. அவர்கள் எல்லோரும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த வியாதி கூடிக்கிட்டே இருக்கு, ஆனால் அந்த வியாதியை கட்டுப்படுத்தவோ இல்லை என்றால் குணப்படுத்தவோ வசதி படைத்தவர்களால் மட்டும்தான் முடியும் என்கிற சூழல்ல போறதுனால ஏராளமான வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில், இந்தியா முதலான வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் இந்த பொருளாதார சீர்கேடுகள் இருக்கும்போது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்போது ஒரு பெரிய ஏழை மக்கள் கூட்டம் வந்து இதை சரியாக கையாள முடியாமல், குணப்படுத்த முடியாமல், கட்டுப்படுத்த முடியாமல் பெரும் தேக்க நிலைக்கு வரும். அப்படியான நோய் கூட்டங்கள் பெரிய அளவில் வரும்போது அது ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு, ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு, தொழில் வளர்ச்சிக்கு, பொருளாதார மேம்பாட்டுக்கு அத்தனைக்குமே அது அச்சுறுத்தலாக வரும். ஸோ எப்படியாவது ஒரு சீர்நிலையை இது உருவாக்கணும் அப்படிங்கிறத அந்த மாநாடு பேசினார்கள். நிறைய கருத்துக்கள். அத்தனை பேரும் வலியுறுத்தி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, யாரும் வந்து பெரிய பெரிய மாலிக்கூல் இல்லைன்னா பெரிய பெரிய மருந்துகளை பற்றி நிறைய பேசலை. அத்தனை பேரும் பேசியது என்னன்னா, உணவில் கவனமாக இருங்க, வாழ்வியலில் கவனமாக இருங்கள், உள்ள நலத்தில் கவனமாக இருங்கள். இந்த நாடு, இந்த சமூகம் இந்த மூன்று விஷயத்திலும் கவனமாக இருந்தால் மட்டும்தான் இந்த நோயை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும் என்று சொல்லிவிட்டு கடைசியாக அவர்கள் சொன்ன கருத்து என்னதான் ரொம்ப முக்கியமான கருத்து, நம்ம எடுத்து செல்ல வேண்டிய கருத்து. இந்த வியாதியை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் பெரிய பேராசிரியர்கள்லாம் ஒரு வார்த்தை டேக் லைன்ல சொல்லுவாங்க, கேட்ச் தம் யங் அப்படிம்பாங்க. ஒரு மாணவனை ஒரு சமூகத்தை மாற்ற வேண்டும் என்றால் இளைய சமுதாயத்தை, இளைஞர்களை மாற்றணும். கேட்ச் தம் யங், இளம் பருவத்திலேயே அவர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க, நல்ல ப விஷயங்களை வந்து அவர்களுக்கு கல்வியல் கொடுங்கள்னு சொல்லுவாங்க. அதே தான் இந்த நோய்க்கும் சொல்லியிருப்பது என்னன்னா, இளம் பிராயத்திலேயே சக்கரை வியாதியை கட்டுப்படுத்தணும், வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சா இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பதினஞ்சு வயசு, இருபது வயசு, பன்னெண்டு வயதில் இருக்கிற குழந்தைகள்ல இருந்து அந்த கவனம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு, நீட்டு படிக்க வச்சு, ஜேஇ படிக்க வச்சு, டாக்டரா இன்ஜினியராக எங்கெங்கேயோ அனுப்பிடுவோம். ஆனால் அவர்கள் அந்த துறைக்கு சென்றதுக்கு அப்புறம் அவர்கள் ஒரு கோலோச்சக்கூடிய மனிதர்களாக அந்த துறையில் உச்சத்துக்கு போகணும்னா அடிப்படை ஆரோக்கியம் சரியா இருக்கணும். ஒருவேளை ஒரு பையன் நல்லா படித்து ஐஐடிக்குள்ளே போகிறான், இல்லை ஒரு பெரிய நல்லா படித்து ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரிக்குள்ளே உள்ளே போகிறான். அப்படி உள்ளே போன அந்த பையனும் பெண்ணும் ஒருவேளை இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி மூணு வயதில் சர்க்கரை வியாதிக்குள்ள ஒரு இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிக்காவோ இல்லைன்னா நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிக்காவோ வந்துட்டா எவ்வளவு ஒரு சிரமமான வாழ்வியலை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வந்ததுக்கப்புறம் அதை சரி செய்யறதுக்கான விஷயங்கள் அடுத்து, வராமல் தடுப்பதற்குரிய ஒரு அத்தனை கரிசனங்களையும் மெனக்கடல்களையும் பள்ளிக்காலத்திலேயே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதைத்தான் அவங்க வந்து அந்த பன்னாட்டு மருத்துவ மாநாட்டில் சொன்ன கடைசி சென்டென்ஸ் அதுதான், child N C D prevention is the only way. குழந்தை பருவத்திலேயே இதை தடை செய்வதற்கான, சீர் செய்வதற்கான விஷயங்களை முன்னெடுத்து கொள்ளுங்கள் என்று தான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஏன் எவ்வளோ ரொம்ப முக்கியமாக திரும்ப திரும்ப தொடர்ச்சியாக இதை பற்றியே பேசி கொண்டிருக்கிற, நிறைய பேர்கிட்ட இதை பற்றி கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். எதற்கு இவ்வளவு முக்கியம் அப்படின்னா ஒன்று புரிஞ்சுக்கணும். சர்க்கரை வியாதி இங்கே இருக்கிறவங்கள ஒரு நூறு பேருக்காவது இருக்கும்னு நான் சொன்னேன். எத்தனை பேர் அந்த நூறில் கட்டுப்பாட்டில் சர்க்கரையை வைத்திருப்பார்கள் என்று ஒரு எங்களுடைய திட்டக்குழுவில் சில கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தோம். பன்னெண்டு பதினாலு சதவீத மக்களில் ஒரு கோடி பேர் இருக்காங்க இந்தியாவில், தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர், எட்டு கோடி பேரில் ஒரு கோடி பேர் சர்க்கரை வியாதி. அந்த ஒரு கோடி பேரில் எவ்வளோ பேர் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள் அப்படின்னு பார்த்தா வெறும் பத்து சதவீதம் தான்.
பத்து புள்ளி மூணு சதவீதம் தான் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களே என்னால் சொல்ல முடியும். உங்களில் எத்தனை பேர் டயபெட்டிக்கில் இருக்கிறவங்க ஆறுக்குள்ளே ஆறு புள்ளி ஐந்துக்குள்ளே ஹெச்பிஎன்சியை வைத்திருக்கிறோம் என்று நீங்களே உங்களுக்குள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக பத்து பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்காது. எல்லாருக்கும் ஒரு காரணம். நாங்கள் எங்கள் மருத்துவமனைக்கு வரும்போது ஒவ்வொருத்தரும் சர்க்கரை நோயாளி நிறைய வருவாங்க. முந்தின முந்தின மூணு மாதத்துக்கு அப்புறம் அடுத்த மூணு மாதத்தில் வாங்க அப்படின்னு ஹெச்பிஎன்சி எழுதி கொடுத்துருப்போம். வந்து எடுத்து வந்து பார்த்தா போன தடவை ஏழு புள்ளி நாலு, நான் ஆறு புள்ளி அஞ்சுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி அனுப்பிச்சிருப்போம். அடுத்த தடவை வரும்போது ஏழு புள்ளி எட்டு அப்படிம்பாங்க. ஏங்க கூடியிருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னா, சார் மச்சினம் கல்யாணம், அவங்க வீட்டில் மைசூர்பா வச்சுட்டாங்க, நான் எப்படி சார் வேண்டான்னு சொல்கிறது? காப்பியில் வீட்டுக்காரமாக எவ்வளோ சொன்னாலும் சர்க்கரை கொஞ்சமாவது போட்டுக்குங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. போன வாரம் வீட்டில் பொங்கல், இப்படி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி அவர்களையும் ஏமாற்றிக்கொண்டு எங்களையும் ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு சர்க்கரையை கூட வைத்து கொண்டு வரக்கூடிய கூட்டம் தமிழகத்தில் மட்டும் தொண்ணூறு லட்சம் பேர். இவ்வளவு பேர் கட்டுப்பாடு இல்லைன்னா என்ன நடக்குது? கட்டுப்பாடு இல்லாமல் எல்லாரும் நல்லா தானே இருக்காங்களா, ஒன்றும் பிரச்சனை வராதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ மருத்துவ அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயில் முப்பது சதவீதம் பேர் தான், எல்லாரும் இல்லை, முப்பது சதவீதம் பேர் தன்னுடைய ஆயுட்காலத்தில், இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஒரு சராசரி ஆயுட்காலம்னு எடுத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு, தங்களுடைய ஆயுட்காலத்தில் சர்க்கரை நோய் கட்டுப்படாமல் இருந்தால் ஒன்று மாரடைப்பையோ ஏதாவது ஒரு புற்றுநோயவோ இல்லை என்றால் சிறுநீரக செயலிழப்பையோ கட்டாயம் பெறுவர். இதுதான் முக்கியமான விஷயம். முப்பது வருஷம் டயபெட்டிக் இருக்குன்னா மொதல் இருபது வருஷத்தில் எதுவும் பெருசாக வராது. பத்து இருபது வருஷங்கள் அப்படியே ஒன்றும் பெருசாக ஒரு சின்ன டயர்ட்னஸ் இருக்கும், கொஞ்சம் மெலிவு இருக்கலாம், வேறு எதுவும் சோர்வோ தவிர வேறு எதுவும் தெரியாது வெளியே. நான் நல்லா தானே இருக்கேன், நான் நல்லா தானே இருக்கேன் சார், எட்டு புள்ளி அஞ்சு இருக்குது, ஆனால் I am okay, நான் எல்லா வேலையும் தான் செஞ்சிட்ருக்கேன்னு பல பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அடுத்த பத்தாண்டுகள், அந்த இருபதுலேருந்து முப்பது வருஷத்துக்கு போகக்கூடிய அந்த கடைசி பத்தாண்டுகளில் ஒன்று மிக அதிகமாக தமிழகத்தில் பார்க்கிறது சிறுநீரக செயலிழப்பு. சிறுநீரகத்தில் லேசாக புரதம் கழிய ஆரம்பிக்கும், சிறுநீரில் புரதம் வரும். யூரின் போகும்போது அப்படியே நுரைச்சி நிற்கும், பாத்ரூமில் டாய்லெட்டில் பார்க்கும்போது லேசாக நுரைச்சி நிற்கும். யூரினில் புரோட்டீன் ட்ரேஸ் லேசாக இருக்குது, இல்லைன்னா மைக்ரோ அல்புமின் லேசாக பத்து பதினஞ்சு கூடி இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிக்கை வரும். நம்ம என்ன நினைப்போம், அதனால் லேசாக தானே இருக்குது, என்ன பண்ண போகுதுன்னு நினைப்போம். ஆனால் உங்கள் சிறுநீரகம் செயலிழக்க துவங்கிவிட்டது என்பதை அறிவிக்கக்கூடிய ஒரு அறிக்கை தான் அந்த அல்புமின் ட்ரேஸு, இல்லை என்றால் மைக்ரோ அல்புமின் வந்து சற்றே உயர்ந்து இருக்கக்கூடியது. உங்களுடைய சிறுநீரகத்தில் எந்த அளவுக்கு ஃபில்டர் உங்களோட உப்புக்களை பிரிக்கிறது என்பதை இஜிஎஃப்ஆர் ஒன்று பார்ப்பாங்க, estimation of glomerular filtration rate. அது தொண்ணூறு இருக்கணும், லேசாக எண்பத்தி ரெண்டு, எழுபது, அறுபது, ஐம்பத்தாறுன்னு வந்து நிற்கும்.
அப்போ கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை தெரியாது, நல்லா நடந்துட்டு இருப்போம், நல்லா ஓடிக்கிட்டு இருப்போம், வெளியே போயிட்டு இருப்போம், ஆனால் ஒன்றும் தெரியாது. எப்பொழுது அறுபதுக்கு கீழே ஐம்பதுக்கு கீழே அந்த இஜிஎஃப்ஆர் குறைகிறதோ, எப்பொழுது கிரியாட்டினின் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே ஏறுதோ, எப்போது மைக்ரோ அல்புமின் லேசாக உயர ஆரம்பிக்குதோ, அன்றைக்கு சிறுநீரகம் பழுதாக துவங்கி இருக்கும். அதை மீட்டு எடுப்பது என்பது சாத்தியமில்லை. அப்போ என்ன நம்ம அத்தனை பேர் மனசுலேயே இருக்கணும் அப்படின்னா, இந்த எண்ணிக்கைகள் கீழே வரக்கூடாது. இதை நாம் எப்பொழுதும் பாதுகாக்க வைக்கிறதுக்கான ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைப்பது தான். கண்களில் கண்ணை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு கண்ணு. பல நேரங்களில் நம்ம போய் கண்ணாடிக்கு பார்க்க போகிறோம், கண் பார்வை இப்படி இருக்குது, தூர பார்வை ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசில் வரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சர்க்கரையில் வரக்கூடிய பார்வை இழப்பில் கண் நரம்பு, ரெட்டினா என்கிற நரம்புக்கு பின்னாடி இரத்த ஓட்டம் இருக்கும். அந்த இரத்த ஓட்டத்தில் லேசாக டேமேஜ் வர ஆரம்பிச்சுது, அதில் ஒரு குட்டி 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 புடைப்புகள், சிறு சிறு புடைப்புகள் அந்த நாளத்தில் வரும். மைக்ரோ அனியூரிசம்ஸ் அப்படிம்பாங்க. அந்த குட்டி குட்டி புடைப்புகள் வருவதை உங்கள் கண் மருத்துவர் பார்த்துட்டாங்கன்னா சர்க்கரை கட்டுப்பாடில் கண் நரம்பு பழுதாகலாம். ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், இந்த தூர பார்வை கிட்ட பார்வைலாம் கண்ணாடி போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒருவேளை ரெட்டினா டேமேஜ் ஆயிடுச்சு, அது பிரிந்து வந்து விட்டார் என்றால் பார்வையை யாராலும் இன்றைக்கு கொடுக்க முடியாது. அதோடு சேர்ந்து கொண்டு அதை வைத்து கொண்டே வாழ்வை ஓட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்றைக்கும் சாத்தியம். சிறுநீரகம் முழுதா செயலிழந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நூறு சதவீதம் சரியாக்கி என்னால் முழுமையாக போக முடியும் என்று யாராலும் இன்றைக்கு சொல்ல முடியல. சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் நேச்சுரோபதியிலையும் எல்லாத்திலையும் கட்டுப்பாட்டில் வைக்க தான் முடியுது. இன்னும் பழுதாகாமல் இன்னும் குறையாமல் வைத்துக் கொள்வதற்கு தான் பல உதவிகள் இருக்கே ஒழிய, ஆல்ரெடி குறைந்த விஷயத்தை மறுபடி சீராக்கி எங்கிட்ட ஆறு கிரியாட்டினின் வந்துருச்சு, பழையபடி நான் ஒன்று புள்ளி ஒன்றுக்கு கொண்டு வந்துடுவேன், இதுவரைக்கும் ஒரு அறிக்கையும் வந்ததில்லை. நான் ஐந்து இருக்கிறதா ஒரு மருந்துகள் கொடுத்து ஒரு நாலு, நாலு புள்ளி ரெண்டு இல்லை அஞ்சுலேருந்து ஆறுக்கு போகிறத கொஞ்சம் தாமதப்படுத்துது, அவை தான் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம், இந்த நோயை மீண்டும் நமக்குள் வராமல் தலைவிரித்து ஆடாமல் நம் அடுத்த தலைமுறைக்குள் வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப முக்கியமான விஷயம். வந்து இந்த சர்க்கரை நோயாளிகள் பெருக பெருக இன்னொரு பக்கம் பெருகிக்கொண்டே இருக்கிற விஷயம் புற்றுநோய்கள். யோசிக்க முடியாத அளவுக்கு புற்றுநோய்கள் பெருகிட்டே வருது. என்னுடைய நண்பர், மருத்துவ நண்பர், ஒரு மிகப்பெரிய புற்றுநோய் மருத்துவர் இருக்கார். அவர்கிட்ட ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், நூறு பேர் நூற்றம்பது பேர் இரவில் பார்ப்பார். நான் பல நேரத்தில் கேட்பேன், ஏன் சார் இவ்வளவு கூட்டம் இருக்குது, என்ன காரணம்? ஒருவேளை இந்த புற்றுநோயை சீக்கிரமே கண்டறியக்கூடிய சாதனங்கள் வந்துட்டதுனால முதல்லயே இன்னைக்கு கண்டுபிடிக்கிறதுனால தெரிய வருதா அல்லது இந்த நோய் கூடி இருக்கிறதா என்று ரெண்டு கேள்வியை கேட்பேன். அவர் ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட சொல்றது வந்து நிச்சயமாக இந்த நோய் கூடி இருக்கிறது. புதிதாக ரொம்ப வரக்கூடிய நோயாளிகளை சீக்கிரமே கண்டறிதல் என்பது ஒரு பங்கு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்தவித காரணமும் இல்லாமல் கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளி, புற்றுநோயாளிகள் அதிகம். எதுக்கு இந்த இனிப்பு தேசத்தில் அது முக்கியம் அப்படின்னா, சர்க்கரை நோய் கட்டுப்பாடாக இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆறில் ஒருவர், அவர்கள் சொல்லக்கூடிய கணக்கு, ஆறு புற்றுநோயாளிகளில் ஒருத்தர் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயினால் மட்டும் அந்த புற்றுநோயை பெற்றவங்க. நம்முடைய தாய் தந்தையர் தகப்பன் பாட்டி தாத்தா யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு புற்றுநோய் இருந்திருக்கலாம். இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஜீன் அதை வைத்திருக்கும். நம்முடைய பாட்டிக்கு ஒரு கருப்பையில் ஒரு புற்றுநோய் இருந்திருக்கலாம், அதுக்காக பேத்திக்கு வரணும்னு கட்டாயம் கிடையாது. அந்த மரபணு இருந்தால் கூட நம்முடைய எதிர்ப்பாற்றல் சீராக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க கடந்துருவாங்க. ஆனால் அந்த பேத்தி ஒருவேளை சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மரபணுவை அது தட்டி எழுப்பிடும். அப்போ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு பாருங்க. சர்க்கரைங்கிறது நேரடியான ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அதுக்கு ஹரிசாண்டலா சிறுநீரக நோய் வந்துடக்கூடாது, புற்றுநோய்கள் வந்துவிடக்கூடாது. இரத்த கொதிப்பு, சத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய நோய், சைலண்ட் கில்லிங் டிசீஸ்னு பேர் ஆங்கிலத்தில். சித்த மருத்துவத்தில் நாங்கள் இரத்த பித்தம் என்று சொல்லுவோம். இந்த இரத்த பித்தம் என்கிற விஷயம் எந்த விதமான குறிகுணமும் தெரியாது. போய் சோதிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கூட இருக்கா குறைய இருக்கான்னு தெரியும். இந்த கூட இருக்கிற இரத்த கொதிப்பு பல நேரங்களில் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்து ஏதாவது ஒரு கணத்தில் திடீர் மாரடைப்புகளையோ திடீர் என்று பக்கவாதங்களையோ ஏற்படுத்துவது பெருகிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் படிச்சிருப்பீங்க, இந்த போஸ்ட் கோவிட் பீரியடில், கோவிடுக்கு பிந்தைய காலத்தில் பல ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த கோவிடினுடைய தாக்கத்திற்கு அப்புறம் புதிய சர்க்கரை நோயாளிகள் பெருகிக் கொண்டே இருக்காங்க. அதுவும் யாருன்னா இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ். நமக்கெல்லாம் பெருவாரியான மக்களுக்கு வர்றது என்ன அப்படின்னா வந்து ஒபிசிட்டியில் டைப் டூ டயபெட்டிக், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால இன்சுலின் ஒழுங்காக தான் சுரக்கும், ஆனால் அது சரியாக பயனளிக்காத டைப் டூ டயபெட்டிக் தான் பெருவாரியாக நிறைய இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது இந்த கோவிட் காலத்துக்கு அப்புறம் ஆய்வு அறிஞர்கள் ரொம்ப உற்று பார்த்து சொல்கிறாங்க, ஒருவேளை இந்த புதிய ஆன்டிபாடிஸ், இந்த வைரஸுக்கு எதிரான ஆன்டிபாடிஸ்னால இந்த புதிய சர்க்கரை நோயாளிகள் டைப் ஒன் டயபெட்டிக், குறிப்பாக குழந்தைகளுக்கு வரக்கூடிய இந்த டைப் ஒன் ஜுவனைல் டயபெட்டிக் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப இந்த இந்த செய்திகள் எல்லாம் கடந்து சென்று போட முடியல. அப்படிதான் இருக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, நினைச்சு கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம வீட்டில் நம்ம குழந்தைக்கு அப்படி வந்தால் தான் அதனுடைய வலியும் வேதனையும் நமக்கு தெரியும். அப்போ என்ன செய்யணும் நம்ம? இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது.